அருளாளர்கள் 1000. இந்த புத்தகத்தோட அதிசயம் என்னன்னா, ஒரு சித்தரை பத்தி நம்ம எழுதுறதே பெரிய விஷயம். ஆனா இதுல 1000 சித்தர்களை பத்தி இந்த புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. எல்லா மதத்தாரை பற்றியும் இந்த புத்தகத்தில் இருக்கு. எந்த ஒரு வேறுபாடு இல்லாம எல்லாமே இந்த புத்தகத்துக்குள்ள அவ்வளோ விஷயங்கள் எழுதியிருக்காங்க. இது எல்லாருமே நீங்க வாங்கி இதை படிங்க, நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.
மூட்டு வலிக்கு நிரந்தர தீர்வு. உலக அளவுல ஏராளமானவங்க மூட்டு வலியால அவதிப்படுறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய வயதினருக்கு உடல் உழைப்பு ரொம்பவே குறைந்து வருது. உடற்பயிற்சி இல்லாதது ஒரு மூட்டு வலிக்கு காரணமான விஷயமா மாறிடுச்சு. இப்படி இருக்கக்கூடிய மூட்டு வலி பெரும்பாலும் 30 வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு தான் ஏற்படுது. பெரும்பாலும் மூட்டு வலி வர்றதுக்கு பல காரணங்கள் சொல்லப்படுது. சரியான ஊட்டச்சத்து இல்லாத உணவு, போதிய கால்சியம் உடல்ல இல்லாதது, உடற்பயிற்சி செய்யாதது, உடல் எடையை சரியான அளவுல பராமரிக்காதது, அதோட உடல்ல தண்ணீர் பற்றாக்குறை இருந்தது அப்படின்னாலுமே மூட்டு வலி ஏற்படுவதாக டாக்டர்கள் சொல்றாங்க. மூட்டு வலி ஏற்பட்டா நடக்க முடியாது, உட்கார்ந்து எழ முடியாது, இரவுல தூங்கி எழுந்தா பாதத்தை தரையிலேயே வைக்க முடியாது. இது மாதிரியான அவஸ்தைகள் ரொம்பவே வேதனையையும் ஏற்படுத்தும். அதோட அதிக எடை இருக்கக்கூடிய பொருட்களை தூக்குனா தோள்பட்டை, முழங்கை, முழங்கால், கழுத்து, இடுப்பு இது எல்லாத்துலேயும் வலி இல்லது சுளுக்கு ஏற்பட்டு நம்மளை ரொம்பவே பாதிப்படைய வச்சிரும். அதனால இப்படி இருக்கக்கூடிய இடங்கள்ல வலிகள் ஏற்படாம இருக்க ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடுறது அவசியம். இந்த முழங்கால் மூட்டு அப்படிங்கிறது தொடை எலும்பினுடைய கீழ்ப்பகுதியும் முழங்கால் எலும்பினுடைய மேல் பகுதியையும் இணைக்கக்கூடிய இடமா இருக்கு. தொடை முழங்காலுக்கான முக்கிய ஜங்ஷன். நம்மளுடைய உடல்ல அமைந்திருக்கக்கூடிய பெரிய மூட்டும் இதுதான். வயதாக வயதாக தொந்தரவு தரக்கூடிய மூட்டும் இதுதான். முழங்கால் மூட்டுல பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா மூட்டுக்கு வசதியா மடிந்து கொடுக்காத கடும் வலி ஏற்படும், வீக்கம் வரும். இடுப்புல இருக்கக்கூடிய மூட்டு சரியா இயங்கல அப்படின்னா முதுகெலும்பின் மூலியமா ஓரளவு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மூட்டு வலிக்கு முக்கியமான காரணம் அதுல ஏற்படக்கூடிய தேய்மானம் தான். இந்த மூட்டுகள்ல வழுவழுப்பான திசுக்களான குருத்தெலும்புல இருக்கக்கூடிய அந்த வழவழப்பு தன்மை குறைஞ்சிருச்சுன்னா மூட்டை அசைக்கும் போது சோர்வும் வலியும் ஏற்படும். இதைத்தான் தேய்மானம்னு சொல்றோம். பெண்களுக்கு தான் இந்த நோய் அதிகமா இருக்கு. முன்னாடியெல்லாம் ஒரு 65 வயசுக்கு மேல இந்த விஷயம் எட்டி பார்த்துட்டு இருந்தது. ஆனா இப்போ 35 வயதை கடக்கும் போதே அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்துது. இப்படி மாதிரியான வலி இல்லாம நாம நலமோட வாழ வழி இருக்கு. சரியான வாழ்க்கை முறை, உணவு முறை, உடற்பயிற்சி இது எல்லாத்துலயும் அக்கறை செலுத்தணும். அதையும் மீறி வலி வருதுன்னா முறையான சிகிச்சை எடுத்து மூட்டு வலிக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம். மூட்டு வலி எந்த வயதுல யாரை வேணுமானாலும் பாதிக்கலாம். எந்த வயதாவும் அவங்களுக்கு இருக்கலாம். அதிகமா பாதிப்படைய வைக்கக்கூடிய வகையில இன்னைக்கு இந்த மூட்டு வலி இருந்துட்டு இருக்கு. இந்தியால அதிகமானவர்கள் மூட்டு தேய்மானத்தால பாதிக்கப்பட்டிருக்காங்க. 50 வயதை தாண்டுனா 2ல ஒருவர் மூட்டு சம்பந்தமான ஏதோ ஒரு பிரச்சனையால பாதிக்கப்படுறாங்க. இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வா இருக்க முடியும்னு யோசிக்க தோணுதுல்ல.
முதல்ல நாம அவங்க மீது காட்டக்கூடிய அக்கறை தாங்க. பெரும்பாலான பெற்றோர்கள் தங்களுக்கு ஓய்வெடுத்துக்க நேரமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அவங்க மீது பொறுப்பெடுத்து நாம தான் அவங்களுக்கு தேவையான ஓய்வு கொடுக்கணும். அவங்கள சிகிச்சை எடுத்துக்க தயார்படுத்தணும். சிகிச்சை எடுத்துக்கிறதுல தாமதமாச்சுன்னா மூட்டு வலியா இருக்கிறது மூட்டு தேய்மானமா மாறி அதுக்கப்புறமா முடக்குவாதம் போன்ற பிரச்சனையாவும் மாற ஆரம்பிக்கும். ஆரம்ப கட்டத்திலேயே மூட்டு வலிக்கு சிகிச்சை எடுத்துக்கணும். அறுவை சிகிச்சை தான் தீர்வு அப்படின்னு ஆனதுக்கு அப்புறமா அதுக்கு பயந்து சிகிச்சையை எடுத்துக்காமையே இருக்கக்கூடாது, தள்ளி போடவும் கூடாது. அப்படி பயமா இருக்கக்கூடியவங்களை கவனிக்கணும். மூட்டு வலியை பொறுத்த வரைக்கும் மூட்டுகள்ல வலியினுடைய ஆதிக்கம் அதிகரிச்சுதான் நோயை உண்டாக்கும். மூட்டுகள்ல வீங்கிறது, குத்துறது, இது மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்தி கால்களை மடக்கவும் நீட்டவும் அசைக்கவும் முடியாம செய்யக்கூடியது இந்த மூட்டு வலி. 60-70 வயதுல ஏற்பட்ட இந்த நோய் இப்போ சத்தற்ற உணவு மற்றும் நீரின் காரணமா சின்ன வயசுலேயே பாதிப்பையும் ஏற்படுத்துது. இது போன்ற சூழல்ல முடக்கத்தான் இலை சாற்றையும் விளக்கெண்ணையும் சம அளவு எடுத்து கலந்து காய்ச்சி வடிகட்டி சர்க்கரை சேர்த்து வேலைக்கு ஒரு ஸ்பூன் சாப்பிடலாம். இதை தினமும் 2 தடவை சாப்பிட்டோம் அப்படின்னா முழங்கால் வலிங்கிறது தீந்து போயிடும். வாத நாராயணன் இலைகளை நிழல்ல காய வச்சு பொடியாக்கி தொடர்ந்து 15 நாட்கள் சாப்பிட்டு வந்தோம்னா வாத நோய்கள் விலகும். நொச்சி இலை 5, மிளகு 5 போன்றவற்றை நீர் விடாம அரைச்சு சுண்டைக்காய் அளவு எடுத்து வெந்நீர் கலந்து சாப்பிடுறது ரொம்ப நல்லது. இதை சாப்பிட்டா ஓரிரு வேளையிலேயே வாய்வு பிடிப்பு நீங்கிடும். சிற்றத்தை பால் விட்டு அரைச்சு பால்ல கரைச்சு காய்ச்சி வடிகட்டியும் சாப்பிடலாம். இதோட தகுந்த அளவு சர்க்கரை சேர்த்து தினமும் 2 வேளை சாப்பிட்டு வந்தா வாத நோய் விலகும். இதை 10 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தா வாத வீக்கம் மற்றும் குடைச்சலும் சரியாயிடும். அதே போல கட்டுக்கொடியின் வேர், சுக்கு, மிளகு இது எல்லாத்தையும் 5 கிராம் வீதம் எடுத்து சிதைச்சு குடிநீரா சாப்பிட்டு வந்தோம்னா வாத வலிகள் தீரும். இதே போல முருங்கை ஈர்க்கினை சிதைச்சு நீர் விட்டு காய்ச்சி குடிச்சா உடல்ல இருக்கக்கூடிய வலி அசதியும் தீரும். உணவு முறைகள் மூட்டு வலி, வாத நோய்களால வரக்கூடிய மூட்டு வலிகளுக்கு நாம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுல கவனம் செலுத்தணும். மலக்கட்டு ஏற்படாமலும் பார்த்துக்கணும். குறிப்பா கிழங்கு வகைகளை தவிர்த்து உளுந்து, சீரகம், சோம்பு, பூண்டு, இஞ்சி, நாட்டுக்கோழி, முட்டை இது எல்லாத்தையும் சேர்த்துக்கணும். கீரை, பச்சை காய்கறிகள், பிரண்டை துவையல், முருங்கைக்கீரை மற்றும் அதோடைய பூ இது எல்லாத்தையும் சாப்பிட்டு வரணும். பாதாம், அக்ரோட், பேரிச்சம்பழம், நல்லெண்ணெய் இதையும் சேர்த்துக்கிறது நல்லது. மூட்டு வலிக்கு எண்ணெய் துத்தி இலை, குப்பைமேனி தழை, சோற்று கற்றாழை, கோவை இலை போன்றவற்றைய 100 கிராமா எடுத்து தனித்தனியா இடிச்சு சாறு பிழியணும். இதோட 750 மில்லி அளவு வேப்பெண்ணெயை சேர்த்து காய்ச்சி வடிகட்டணும். இந்த எண்ணெயை தினமும் தடவணும்னா வாத வலி நீங்கும். தழுதாழை இலையை சின்ன சின்ன துண்டுகளா நறுக்கி சிறிது விளக்கெண்ணெயை கலந்து வதக்கி மூட்டுகள்ல இருக்கக்கூடிய வலி இருக்கக்கூடிய இடத்துல வச்சு ஒத்தடம் கொடுத்தோம்னா 3 நாட்கள் தொடர்ந்து இந்த ஒத்தடம் கொடுக்கறதால மூட்டு வலி நீங்கும். பழங்களை உணவுல வெள்ளை சர்க்கரையை தவிர்த்து கருப்பட்டி வெல்லம் சேர்க்கணும். செக்கில் ஆட்டிய எண்ணெயை பயன்படுத்தணும். வாரத்துக்கு 2 அல்லது 3 நாட்கள் கேழ்விறகு, சாமை, திணை இந்த மாதிரியான சிறுதானிய உணவுகளையும் மூங்கில் அரிசியையும் பயன்படுத்தணும். முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, பூண்டு, முடக்கத்தான், தேங்காய், நெல்லிக்காய், கைக்குத்தல் அரிசியும் சேர்த்துக்கணும். பழங்கள்ல சப்போட்டா, மாதுளை, அன்னாச்சி சேர்த்துக்கணும். வெள்ளாட்டுக்கறி, வெள்ளாட்டு கால்கள் சிறந்த உணவா இருக்கு. குறிப்பா நீர் வடிவமா எடுத்துக்கும் போது தேவையான புரதச்சத்து கிடைக்கும். இரவுல ஊற வச்சு கருப்பு எள்ள காலையில வெறும் வயிற்றுல சாப்பிடலாம். பாசிப்பருப்பு சுண்டல், கொண்டைக்கடலை சுண்டலை சாயங்காலமா எடுத்துக்கலாம். 100 மில்லி நல்லெண்ணெயோட பூனைக்கண் குங்குலியம் 10 கிராம் சேர்த்து காய்ச்சியும் பூசலாம். தேங்காய் எண்ணெய் காய்ச்சி அதுல கற்பூரம் சேர்த்து பயன்படுத்தலாம். 2 டீஸ்பூன் உளுந்தோட 1 டீஸ்பூன் ஆவார இலைய பொடி பண்ணி கொஞ்சம் நீர் சேர்த்து பத்தும் போடலாம். இது எல்லாத்தையும் முறைப்படி செஞ்சா மூட்டு வலி நம்ம கிட்ட வரவே வராது. ட்ரை பண்ணி பாருங்க.
அருளாளர்கள் 1000 இந்த புத்தகத்தோட அதிசயம் என்னன்னா, ஒரு சித்தரை பத்தி நம்ம எழுதுறதே பெரிய விஷயம். ஆனா இதுல 1000 சித்தர்களை பத்தி இந்த புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. எல்லா மதத்தாரை பற்றியும் இந்த புத்தகத்தில் இருக்கு. எந்த ஒரு வேறுபாடு இல்லாம எல்லாமே இந்த புத்தகத்துக்குள்ள அவ்வளவு விஷயங்கள் எழுதியிருக்காங்க. இது எல்லாருமே நீங்க வாங்கி இதை படிங்க, நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.